ஒரு சூப்பரான empty saalna செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு empty saalna எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த empty சால்னாவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு ஒரு சைடிஸ் தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். இது சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. இந்த empty சால்னாவை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ அதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் கசகசா, ஒரு பத்து போல் முந்திரி வந்து ஊற ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு ஏலக்காய், கடல் பாசி, ஒரு அஞ்சாறு போல் கிராம்பு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் எடுத்து வச்சுருக்க பொருளை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. ஸோ ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆறு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து ஆனியன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு, இஞ்சி பூண்டு வாசனையும் போயாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், இது வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆறு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ மேலே வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு தக்காளி வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை கப் அளவு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஊற வச்சுருக்க முந்திரியும் கசகசாவையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு முந்திரி இல்லைன்னா நீங்கள் உடச்சக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஸோ உடச்சக்கடலை வந்து சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் கொடுக்கும். ஸோ இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இன்னும் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா இது கூடவே வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இதுவே காரம் போதும்னா இதோட நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம தேங்காய் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஜார் வந்து கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ இப்போ அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சமாக ஜார் அலசின தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு இல்லைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஸோ தேங்காய் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தேங்காய் வந்து உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ குருமா வந்து நல்லா கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லியும் வந்து தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஒரு சூப்பரான empty saalna வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு empty saalna ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் ட்ரை பண்ண போகிறேன். ஓகே, இந்த empty சால்னாவை உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இதில் வந்து நீங்கள் சிக்கன் பீசஸ், பன்னீர், அதுக்கப்புறம் மஷ்ரூம் எல்லாம் வந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலிஃப்ளவரும் கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் இந்த சால்னாவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.